வெற்றி தரும் ஜபமாலை என்னை கற்றுத்தந்த ஜெபமாலை ஜெபமாலை ஜபிப்போம் வாழ்வில் வெற்றி பெறுவோம் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான ஜபமாலை ஜெபம் அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறைவா சாதாரண எளிய மனிதராயும் நன்றி அறியாத பாவிகளாயும் இருக்கிறார் அடியோர் மாற்றி புகழும் கொண்ட முது திருமுன் ஜெபம் செய்ய தகுதியற்றவர்களாய் இருந்தாலும் உமது அளவற்ற இறக்கத்தில் நம்பிக்கை கொண்டு உமக்கு புகழ்ச்சியாகவும் அன்னை மரியாவுக்கு வாழ்த்தாகவும் ஐம்பத்தி மூன்று மன்றாட்டையும் செய்ய இருக்கிறோம் இந்த ஜபத்தை பக்தியோடு செய்ய அருள்தாரும் விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் உள்ள தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவரே சுஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியால் கருவுற்றி கன்னிமறையிடமிருந்து பிறந்தார் பொய்ந்து பார்த்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாமல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீச்சிக்கிறார் அங்கிருந்து வாழ்வோர்க்கும் இறந்தோர்க்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூயா ஆவியாரை நம்புகிறேன் புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆமேன் வீணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூய்மை போற்று பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் வீண் உலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்று ஆடுகுணவையின்றி எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மண்ணையும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விரிவித்துள்ளும் ஆமாம் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையும் முடித்து வைச்சின் கனியாக இயேசுவும் ஆசை பெற்றவரை புனித மரியேறேவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமே எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கனியாக இயேசுவும் ஆசை பெற்றவரை புனித மரியவனின் தாயே பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதுமே எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் அருள் நிறந்த மறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே உண்டி திருவீச்சென் கனியாக ஏதும் ஆசைப்பற்றவரை புனித மறியேறேவனின் தாயே பாவில் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இருப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் உய நேசுவியங்கள் பாங்குளை பொறுத்திருளும் நரக நேர்பிலிருந்து எங்களை மீட்டெருளும் எல்லோரையும் மின் பாதையில் நடத்தியிருலும் அது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவை அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தருளும் ஆட்சியின் மறை உண்மைகள் இயேசு இருந்த மூன்றாம் நாள் உயிர் தெழுந்ததை இது விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூங்கியதேனா போற்ற பிறகு உமது ஆட்சி பெருக உமது திருவுள்ள மின் உலகில் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்று உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீம் எழுந்து அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்கள் கூழ் ஆசை பெற்றவர் நீரை இயேசு கன்னியாகேசும் பெற்றவரே புனிதம் அருகேறியவனின் தாயை பாவிகளாய் பெற்றவர் நீரை உம்மிடத்தில் வைத்தேன் கனியாக இயேசும் ஆசீர் பெற்றவரே புனித மரியேறி உன் தாயே பாவிகளாய் இருக்கிறே எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் மாமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உடுத்தி வயிற்றின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் மாமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துருவீற்றின் கன்னியாக இயேசும் ஆசிர் பெற்றவரை புனித மரிய இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மெங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அவருள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவரு முடநே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கன்னியாக இயேசு இயேசும் ஆசிர்பெற்றவரை புனித மரிய இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மெங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அவருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் நே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரை முடித்து வைச்சும் கன்னியாக இயேசும் ஆசிர் பெற்றவரை புனித மரிய இறைவனின் தாயை பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாவீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவருடனே பெண்களுக்குள்ள ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கன்னியாகேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயை பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாவீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையை முடித்து வைச்சின் கன்னியாகேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மெங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் மேன் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துருவேஷன் கன்னியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனிதம் மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா மேன் அருணை இந்த மாதிரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துவேஷின் கன்னியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித அறிய இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமே எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் யாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதுமே என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஓய் நேசுவீங்கள் பாங்களைப் பொறுத்தள்ளும் நரக நேர்பிலிருந்தை மீட்டருளும் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியும் முதலக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி குறைந்தருளும் இயேசு விண்ணகம் சென்றதை தியானிப்போமாக மின் இருக்கிற எங்கள் தந்தையை மது பெயர் தூய்ன போச்சு பெருகும்போது ஆட்சி வருகவும் திருவுள்ள மின் உலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அஞ்சாடு உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து மாமீன் அருள் எந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையும் முடித்துருவின் கன்னியாக இயேசும் பெற்றவரே புனிதமரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் அருள் நிறைந்தமறியே வாழ்க ஆண்டவருடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்து வைத்தேன் கன்னியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் அருள் இறைந்தமரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்து வைத்தேன் கன்னியாக இயேசும் ஆசை புனிதம் அறியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே கனியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித அறியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்திருவேச்சின் கனியாக இயேசுவும் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதுமேங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா அருள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கன்னியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கன்னியாக இயேசும் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா மேன் அருண் நிறைந்த மறிய வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரையை முடித்து வயிற்றின் கன்னியாகியேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா மேன் அருண் நிறைந்த மறிய வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரை முடித்து வயிற்றின் கன்னியாகியேசும் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் மேன் ஒரு நிறைந்த மாறியே வாழ்வு ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரிய உடைத்து வைச்சின் கன்னியாகியேசும் ஆசிர்பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் மின்னொன்றும் இருப்பதாக ஆமியன் ஓய் நேசனைகள் பாங்குளை பொறுத்தள்ளும் நரக்கிண்பில் இருந்தியங்களை மீட்டெல்லாம் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியிடலும் முதிய இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்துள்ளும் புனித கன்னிமரியா மீதும் திருத்துதர்கள் மீதும் தூய ஆவி இறங்கி வந்ததை தியானிப்போமாக நுலகளில் இருக்கிற எங்கள் தந்தையை உது பெயர் தூயது என பூச்சை பெருக உமது ஆட்சி வருக முது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல முன் எங்கள் அஞ்சாடு உணவையின்றி எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து ஆமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்கு ஆசிர்பெற்றவர் நீரே உடுத்திருஷ்ணின் கனியாக இயேசும் பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஏன் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் கூட நே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்துவேஷன் கன்னியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மாதிரி இறைவனின் தாயே எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் கூட நே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே திருவேஷன் கன்னியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மாதிரியே இறைவனின் தாயே இப்பொழுதும் எங்கள் மெங்களிரப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மேன் அவருணிந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து கன்னியாக கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமீன் அருண் மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமேங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே அருள் நிறந்த வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துருவேஷன் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனிதம் அருகே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துருவேஷன் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அவருணர் இந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே குளாசி பெற்றவர் நீரே முடித்து ரேஷன் கன்னியாக புனித புனிதம் இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேண்டிக்கொள்ளும் ஏறும் வேண்டிக் கொள்ளுமாமீன் அவருணர் இந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்கள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வீசன் கன்னியாகும் பெற்றவரே புனிதம் இறைவன் பெற்ற நீரை முடித்துவேன் கேசும் பெற்றவர் புனிதம் தாயே பாவைகளாக இருக்கிற எங்களுக்காக வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மகனுக்கும் ஆகியவருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போலும் எப்பொழுதும் எஞ்செஞ்சும் இருப்பதாக ஆமேன் ஓஎயன் இசுவலை பொறுத்தள்ளும் நரக நேரத்தில் இருந்த மீட்டெல்லாம் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியலும் இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தாலும் புனித கன்னி மரியா விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது இது அனுப்பமாக விண் இருக்கிற எங்கள் தந்தையை மது பெயர் தூயது என போற்ற பெருகும் மது ஆட்சி வருகம் முது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுகாய் எங்கள் அன்றாட உணவை இன்றி எங்களுக்கு தாருமியங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருடுவா மீன் அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவரம் உடனே ஆசை பெற்றவர் நீரே முடித்திரு வைச்சின் கன்னியாகேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசர் பெற்றவர் நீரே முடித்திருச்சின் கன்னியாகேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளு மாமேன் அருள் நிறைந்த அறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரை புனித மரியவன் தாய் ஏ பாவிகளாக இருக்கிறவங்களுக்காக எங்கள் இறப்பின் வேலையிடும் வேண்டிக் கொள்ளுமா மீன் அருள் எழுந்து மரியாண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரிய தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமேங்களப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா மேன் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்து கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரியவனின் தாயே பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உடுத்திரு வைசன் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனிதம் இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடிதிருவிஷன் கனியாக இயேசு ஆசை பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அவர்கள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவருடனே பெண்கள் குளாசிர் பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசும் பெற்றவரே புனிதம் அருகே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமேங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமீன் அவர்கள் நிறைந்த மாரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்கள் குளாசிர் பெற்றவர் நீரே முடித்து கனியாக கன்னியாக இயேசும் பெற்றவரே புனிதம் அருகே இறைவனின் தாயே எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமீன் அவர்கள் நிறைந்த மாரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்து வைச்சு கனியாக இயேசும் ஆசிர்பெற்றவரை புனிதம் அறிவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆ தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் உயின் இயேசு எங்கள் பாங்களை பொறுத்தவரும் நரக நேரிலிருந்து எங்களை மீட்டெல்லாம் எல்லோரையும் மீன் உலக பாதையில் நடத்தியும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவிகள் புரிந்தவர்களும் புனித கன்னிமரியா விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டப்பட்டதை தியானிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதேனப்போச்ச பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ள விண் உலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்றி எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியுமே கொடுத்து அதையும் தீமையில் இருந்து விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைக்கும் கனியாய் இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலைகளையும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைக்கும் கனியாய் இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலைகளையும் வேண்டிக் கொள்ளும் அவருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்திருவேஷன் கனியாக இயேசும் பெற்றவர் புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மெகல் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்திருவேஷன் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மெகல் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் அருள் இருந்த மாறியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வீச்சின் கனியாக இயேசும் ஆசைப்பெற்றவரே புனிதம் அறியேறிவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் எறிந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசை புனிதம் அறியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா ஆமீன் அருள் அருகே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள்ள ஆசிர்பெற்றவர் நீரிய முடித்து வைச்சேன் கனியாக இயேசும் ஆசிர்பெற்றவர் இப்படியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறார் எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா ஆமீன் மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து வச்சு கனியாக பெற்றவரே ஆசிர்பெற்றவரே புனித மாதிரி ஏறியவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமாறு இந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக பெற்றவரே ஆசிர்பெற்றவரே புனித மாதிரி தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் இந்த மாதிரியே வாழ்க ஆண்டு வரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரை முடித்திருவெச்சின் கன்னியாகுசும் பெற்றவரை புனித மரியவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமியின் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதுமே எப்பொழுதும் நேரம் இருப்பதாக ஆமீன் உயர் இசை அவங்களை பொறுத்தருடன் நரக நேரில் இருந்து எங்களை எல்லோரையும் மீன்களுக்கு பாதையில் நடத்திவிடும் அது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தள்ளும் ஆமீன் நாங்கள் இன்று வேண்டிக் கொண்ட இந்த ஐம்பத்தி மூன்று மணி மன்றாட்டையும் எங்கள் புகழீரோடு சேர்த்து புனித கன்னிமரியாவின் திருப்பாதத்திலே காணிக்கையாக வைக்க மன்றாடுகிறோம் ஆமீன்